இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது எழில் அமிர்தா வந்து நிலா பாப்பாவோட வர குடும்பத்தினர் அனைவரும் சந்தோஷப்படுகின்றனர். ராமமூர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்கிறார்கள். தொடர்ந்து வந்து செழியனுக்கு வந்து போன் போட்டு கொண்டிருக்கும் கோபி செழியன் போனை எடுத்து உங்களுக்கு என்ன வேணுமென்று கேட்கிறார். காலையில் எல்லாரும் கிளம்பி எங்கே போனீங்க? எழில் வெளியே போன நேரத்தில் இந்த மாதிரி போனால் நல்லா இருக்குமா என்று கேட்க, எழில் வெளியே போனதில் உங்களை விட எங்களுக்கு தான் வருத்தம் அதுக்கு என்று சொல்லி அப் செய்கிறார். பிறகு வந்து எங்கே போனீங்கன்னு கேட்க, இன்னைக்கு நான் எங்கள் தாத்தாக்கு பிறந்த நாள் என்று சொல்கிறார். செழியன் வந்து உடனே கோபி, ஆமாம் இல்லை இன்னைக்கு அப்பாவோட பர்த்டே, நான் எப்படி மறந்தேன், கொஞ்சமாக பேசி கொண்டிருக்கிறார். இந்த கோவிலில் வந்து என்று கேட்க தாத்தா வந்து வழக்கமாக வர கோவிலுக்கு என்று சொல்லி போன வைக்கிறார். ஜெனி அப்பா வந்து வாழ்த்து தெரிவித்து கிஃப்ட் கொடுக்கிறார். பிறகு கோபி ராதிகாவிடம் வந்து நடந்த விஷயங்களை சொல்லி பாக்கியா தான் காரணம் என திட்ட, உங்கள் அப்பாவுடைய பிறந்த நாள் உங்களுக்கு தெரியலைன்னா அவங்கள எதுக்கு திட்டுறீங்கன்னு கேட்குறார். என்ன கூப்பிட்டா என்ன கூப்பிட இல்லைன்னா என்ன, நான் என்னோட அப்பாவோட பிறந்த நாள் இப்போ நான் போவேன் என்று சொல்கிறார். பிறகு ராதிகாவையும் கூப்பிட, நீங்களே போய் அசிங்கப்பட்டு தான் வர போகிறீங்க, இதில் நான் எதுக்கு வரணுமான்னு கேட்குறார். என்ன யார் அசிங்கப்படுத்துவாங்கன்னு கேட்க, உங்களோட அம்மாவில இருந்து இனியா வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, கோவிலுக்கு வந்த போது அப்பா அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்ட பாக்கியாவை பார்த்து முறைக்கிறார். கோபி அப்பா என்று கூப்பிட அனைவரும் வந்து அதிர்ச்சியாக நிற்கிறார்கள். ஈஸ்வரி மற்றும் ராமமூர்த்தி கோபியிடம் சொன்னது என்ன, கோபி எடுக்க போகிற முடிவு என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.